Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆஷாட நவராத்திரியில் ஏற்ற வேண்டிய தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாராகி அன்னைக்கு மிக மிக விசேஷமான ஆஷாட நவராத்திரியானது தொடங்கிவிட்டது. ஜூன் 26 அன்று தொடங்கி ஜூலை 4ஆம் தேதி வரை இந்த ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த ஆஷாட நவராத்திரி முழுவதும் வாராகி வழிபாட்டை செய்ய முடியாது என்பவர்கள் இந்த 9 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து வாராகி தாயை மனதார நினைத்து இப்போது நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. நவராத்திரியில் எல்லோராலுமே செய்யப்படக்கூடிய வகையில் ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் இந்த வழிபாட்டிற்கு கட்டாயம் வாராகி தாயின் திருவுருவ படம் வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. வாராகியின் திருவுருவ படம் உங்கள் வீட்டில் இல்லை என்றாலுமே இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்கள் வீட்டில் வாராகியின் படம், சிலை எது இருந்தாலும் அதை சுத்தம் செய்து விட வேண்டும். மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து விட வேண்டும். சிலையாக இருந்தால் அதற்கு கட்டாயம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அன்னையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வீட்டில் இருக்கும் அம்பாளின் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்துவிட்டு வாராகியை மனதில் நினைத்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். விரலி மஞ்சள் 5, 7, 9, 11 இப்படி எத்தனை மஞ்சள் வேண்டுமென்றாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். ஒற்றைப்படையில் மஞ்சள் கொம்புகள் இருக்க வேண்டும். மஞ்சள் நிற நூலில் இந்த மஞ்சளை மாலையாக கட்டி வாராகி தாய்க்கு சாத்திவிட வேண்டும். பூ, பழம், விளக்கு, தீபதூபம் வழக்கம் போல பூஜைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த ஆஷாட நவராத்திரியில் வீட்டில் ஒரு பிரத்யேகமான விளக்கு ஏற்ற வேண்டும். அதற்கு நவதானியமும் ஒரு ஜாதிக்காயும் தேவை. ஒரு தாம்பூல தட்டில் நவதானியத்தை பரப்பி வைத்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த எண்ணெயில் ஒரே ஒரு ஜாதிக்காயை போட்டு விளக்கேற்றி வாராகி தாயின் மந்திரத்தை சொல்லி உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று தீபதூப ஆராதனை காண்பித்து வழிபட வேண்டும். வாராகிக்கு கிழங்கு வகைகள் என்றால் ரொம்ப பிடிக்கும். ஆகவே ஏதாவது ஒரு கிழங்கை அவித்து நெய்வேத்தியமாக வையுங்கள். இந்த வழிபாட்டை மனநிறைவோடு செய்யுங்கள். பூஜை நிறைவடைந்த பிறகு அந்த மஞ்சள் கொம்புகளை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மஞ்சளை இழைத்து பெண்கள் முகத்தில் பூசிக்கொள்ளலாம். அந்த ஜாதிக்காயை எண்ணெயிலிருந்து எடுத்து நன்றாக துடைத்துவிட்டு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலில் தொங்கவிட்டால் நல்லது. இல்லை என்றால் பீரோவில் பணம் வைக்கும் பெட்டியில் வைத்துக் கொள்ளலாம். ஜாதிக்காய் நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அது ரொம்பவும் பழசான பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். இந்த எளிமையான பரிகாரத்தை ஆஷாட நவராத்திரியில் ஏதாவது ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் செய்தாலும் அந்த அன்னையின் அருளாசி நிறைவாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.